தமிழ்நாட்டில் ஆறு மாவட்டத்திற்கு ரொம்பவே கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த நாட்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்களிலும் சரி, அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் ஆறு மாவட்டங்களை தொடர்ச்சியாக கனமழை அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, குமரி மற்றும் திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் நிறைய இடங்கள்ல மழை வந்திருக்கு. குறிப்பா நீலகிரி மற்றும் கோவையில தான் தமிழ்நாட்டில் அதிகபட்ச மழை பொழிவுங்கிறதே பதிவாகிட்டு இருக்கு. மற்ற மாவட்டங்கள்ல மழை இல்லாத சூழ்நிலையில நீலகிரி மற்றும் கோவையில அதிகப்படியான மழை பொழிவுகள் நம்ம பதிவாகி வருகிறத நம்ம பார்க்கிறோம். கண்டிப்பாக ஒரு கனமழை எதிர்பாருங்க. மழை பெய்யாம போக போறது கிடையாது. நிச்சயமாக எல்லா மாவட்டங்களிலும் மழை தீவிரமாக இருக்கும். அதுல குறிப்பாக நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால கேரளா ஒட்டிய பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகளான இந்த நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையினுடைய தீவிரமும் ரொம்ப அதிகமாகவே பதிவாகிட்டு இருக்கு. அடுத்தபடியாக மற்ற மாவட்டங்களில் மழை எப்போதுங்க அப்படின்னா ஜூன் முப்பது மற்றும் ஜூலை முதல் வாரத்தில் தான் மற்ற மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் சற்று அதிகரிக்க தொடங்கும். சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும். மாத இறுதியிலும் ஜூலை முதல் வாரங்களிலும் மீண்டுமாக பரவலாக கடலோர மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் மழை பெய்ய தொடங்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் ஜூலை முதல் வாரங்களில் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கும். ஒரு மிதமான மழையாக இருக்கும். மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அவ்வப்போது நமக்கு ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் டெல்டா பகுதிகளிலும் ஜூலை முதல் வாரங்களில் தான் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்க தொடங்கக்கூடும். தற்போதுமே நமக்கு சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் மழை பகுதியாகவே பதிவாகும். அடுத்தபடியாக நமக்கு உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள் பொறுத்தவரை அநேக நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகலில் லேசான வெயில் காணப்படும். இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலுமே கூட படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் ஒரு லேசானது முதல் மிதமான மழை, ஒரு மூன்று சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பரவலாக ஒரு மிதமான மழையாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் அவ்வப்போது நமக்கு மழை வாய்ப்பும் இருக்கும். ஆகவே நமக்கு மழை பெய்யாமல் அப்படியே விட்டுட்டுலாம் போகாது. நமக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நமக்கு மழை வரும். இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் நமக்கு வந்து நீலகிரி மற்றும் கோவையில் அதிகப்படியான மழை கிடைக்கும். ஏன்னா இது வடகிழக்கு பருவமழையாக இருந்தால் சென்னை போன்ற பகுதிகளுக்கு ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்கலாம். இது வடகிழக்கு பருவமழை இல்லை, தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் அதிக மழை கிடைக்கும். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இனி வரும் எல்லா நாட்களிலுமே இந்த கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சியில தினந்தோறும் கனமழை வரும். ஆனால் மற்ற நாட்களில் எல்லா நாளும் நீங்கள் கனமழை எதிர்பார்க்க முடியாது. விட்டு விட்டு பகுதியாகவே மழை கிடைக்கும். இந்த தென் மாவட்ட பகுதிகள், மதுரையினுடைய மேற்கு பகுதி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் மிதமான மழை கிடைக்கும். மற்ற இடங்களில் வானம் மேகமூட்டம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பொதுவாக வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை சில நேரங்களில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் கண்டிப்பாக கிடையாது. நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.